ஆ ஆமாடா, நானே தான். அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, இன்றைக்கு ஈரோடு சர்மிளா அவர்கள் எழுதிய மந்திர சங்கும் பப்பிக்குட்டியும் என்ற சிறார் சிறுகதை நூல் வெளியீட்டு விழா. ஏற்கனவே அவர் ஏற்கனவே அவர் மகிழினி ஐஎஃப்எஸ் என்கிற ஒரு சிறார் நாவலை வெளியிட்டிருக்கிறார். அதற்கு முன்பாக எவன் சொன்னது ராஜா ராஜான்னு என்ற ஒரு சிறுகதை நூலையும் வெளியிட்டிருக்கிறார். மிகவும் ஒரு வித்தியாசமான குரலில் எழுதக்கூடிய, குறிப்பாக குழந்தைகளுக்கு அறிவியலையும் பகுத்தறிவையும் சொல்லக்கூடிய வகையில் இவருடைய கதைகள் அமைந்திருக்கின்றன. இந்த கதைகளை வெளியிடுவதில் வெளியிடுவதற்கு நம்முடைய திரைப்பட பாடலாசிரியர் ஏகாதசி அவர்களையும், அதை பெற்றுக்கொள்வதற்கு சிறார் எழுத்தாளர்களின் கதாநாயகன் விழியன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இருங்க இருங்க, காட்டிடலாம், அப்புறம்
முதல்ல அப்புறம்
ஆ எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஒன்னொன்னு பிடிங்க.
தோழர், இந்த இந்த பக்கம் வந்துருங்க தோழர். தோழர், அப்படியே இப்படி கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு
அப்படியே அப்படியே.
தோழர், நில்லுங்க தோழர்.
இனியன் வாங்க, வாங்க இனியன். ஏ வாப்பா வாப்பா.
வாங்க இனிய
நடக்கட்டும் நடக்கட்டும்.
இந்த நூலை இந்த நூலை
இனியன் வா இனியன். குழந்தைங்கெல்லாம் முன்னாடி வரணும். குழந்தைங்கெல்லாம் முன்னாடி வரணும்.
இந்த நூலை வெளியிட்ட ஏகாதசி ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்து பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வாசகர்களின் கவனத்திற்கு, வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஐந்தில் வழங்கப்படுகிறது.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள்ளே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஹ் புத்தக திருவிழாவா நம்ம ரொம்ப காலமா நம்ம வாட்ச் பண்ணிக்கிறோம். ஆஹ் ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு புத்தக திருவிழாவெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். பயமா இருக்கும் உள்ள வரவே. ஆஹ் இப்போ வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. அது இந்த சனி ஞாயிறுன்னு கொஞ்சம் கூடுதலா இருக்குன்னாலும் ஆஹ் திருவிழா மாதிரி இருக்கு. அதுலயும் இந்த சிறார் ஆஹ் புத்தக கடைக்குள்ள இவ்வளோ பேர். முன்னாடிலாம் சில பக்தி இலக்கியங்கள், இந்த ஜோசிய புத்தகம் கொஞ்சம் கூடுதலா விற்கும் பொதுவாக. இப்போ சிறார் கடைக்குள்ள, சிறார் இலக்கிய கடைகளுக்குள்ள ஆஹ் இவ்வளோ பேர் வ- வருவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இந்த புத்தகம் மந்திர சங்கும் ஆஹ் பப்பி குட்டியும் இவங்க சர்மிளா எழுதியிருக்காங்க, ஈரோட்டுக்காரவங்க. ஆஹ் இவங்களுடைய கதைகளை தொடர்ந்து நம்ம வாசிச்சு வர்றோம். ஆஹ் பொதுவாக வந்து இப்போ நம்ம வெயிட் போடுறது ஈஸி, உடல் எடையை குறைக்கிறதான் கஷ்டம், அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இவங்க ச- ஆஹ் பெரியவங்களுக்கு எழுதுறது என்னை பொறுத்தவரை கொஞ்சம் சுலபமா இருக்கு. நம்ம சொன்னா கொஞ்சம் டப்புன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா சிறுவர்களுக்காக ஒரு இலக்கியம் படைக்கிறதுங்கிறது ஒரு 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 பெரிய கஷ்டம். அந்த கஷ்டமான வேலையை ஆஹ் இவங்க செய்யறதுங்கிறது ஒரு ஒரு பெரிய தியாகம் தான். இப்போ நான்லாம் வந்து சினிமாவுக்கெல்லாம் பாட்டு எழுதுறேன், பெரியவங்களுக்கெல்லாம் பாட்டு எழுதுறேன். ஆஹ் இந்த வ- சிறார் இலக்கியத்துக்காக எழுதுற அதை பார்த்துட்டு நம்மளும் குழந்தைக்கு எழுதலாமேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு மூணு நாலு வருஷமா ட்ரை பண்றேன், ஒரு பாட்டு கூட எழுத முடியல. அதுக்கு குழந்தையாக நம்ம மாற வேண்டியது இருக்கிறது. இப்போ மு- முருகேஷ் தோழர்லாம் சிறாருக்காக இலக்கியம் எழுதுறாரு. உதயசங்கர் அண்ணன் ஆஹ் வ- எல்லையற்ற படைப்புகளை கொடுத்துட்டு இருக்காரு. பொறாமையா தான் இருக்கும். சி- சிறுவர்களுக்காக குழந்தைகளுக்காக எழுதணும் அப்படிங்கிறதா காலத்தோட கட்டாயமா இருக்கு.
மற்றும் நான்கில் வழங்கப்படுகிறது.
ஆனா எல்லா படைப்பாளியும் சிறு சிறுவர்களுக்காக நம்ம எழுதணும்.
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காரியத்தை Sharmila அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க.
For your kind information, dear book lovers, the entrance ticket is issued at gate counter number five and four.
அவங்களோட பல கதைகளை படிச்சு நான் இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன். தொடர்ந்து இந்த இந்த நாளிலே இந்த மந்திரச்சங்கும் பப்பி குட்டியும் வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை படித்து ஒரு பதிவிடுவேன். எல்லோரும் இதை வாங்கி படிக்க வேண்டுகிறேன், விரும்புகிறேன். நன்றி.
பெற்றுக்கொண்ட விழியன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்து பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஷர்மிளா அவர்கள் இதோடைய மூன்றாவது புத்தகம். முதல் இரண்டு புத்தகத்தையும் ஆஹ் வாசிச்சிருக்கிறேன். மகிழினி ஐஎஃப்எஸ் அது வந்து ரொம்ப ஆஹ் ஒரு மலை கிராமத்துல போய் அங்க இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து பேசியிருப்பாங்க. அதுவே வந்து ஒரு ஆஹ் அவர்களுடைய தனித்துவம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த புத்தகத்திலையும் அந்த மாதிரி தனித்துவமான கதைகள் இருக்கும்னு நம்புறேன். சிறார் இலக்கியத்தை பொறுத்தவரை ரொம்ப நிறைய பெண் எழுத்தாளர்கள் வரணும். ஆஹ் ஏன்னா அவங்க தான் வந்து இன்னும் குழந்தைகளோட இன்னும் கனெக்டடா இருப்பாங்க அப்படின்ற ஒரு கவலை நீண்ட அந்த கோரிக்கையும் நீண்ட காலமா இருந்துட்டு இருக்கு. ஆஹ் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஹ் எத்தனை சிறார் புத்தகங்கள் இருக்குன்னு ஒரு தொகுத்து போடும்போது ஆஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணுலாம் வந்து ஒன்பது பத்து புத்தகங்கள் தான் புதிய புத்தகங்கள் வந்து ஆஹ் பதிவிட்ட நல்ல ஞாபகம்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஆஹ் ஒரே மேடையில ஒரு பத்து பெண் படைப்பாளிகள், குழந்தைகளுக்காக எழுதுற படைப்பாளிகளோட புத்தகங்களை போடும்போது ஒரு பெரிய இடத்துக்கு ஒரு ரீச்சுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இருந்தாலும் இன்னும் வந்து குழந்தைகளை வாசிக்க வைப்பதில் நிறைய சவால்கள் இருக்கு. அந்த வேலையை நம்ம செய்யணும். ஆஹ் எங்க பாரதி புத்தகாலயத்திலேயே ஆஹ் இதுவரை ஆஹ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் வந்து குழந்தைகளுக்காக பதிப்பிச்சிருக்காங்க. ஆஹ் உள்ள வர குழந்தைகள் இன்னும் இந்த மாதிரியான புத்தகங்கள் இருக்குன்றத ஆஹ் நம்ம போல ஆட்கள்லாம் வந்து தொடர்ச்சியா வெளியே சொல்லிட்டே இருக்கும்போது தான் இந்த பக்கம் நகர்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள வரும்போதே நீங்க உள்ள ஸ்டால்குள்ள நீங்க கொஞ்ச நேரம் இருந்தாலே தெரியும், உள்ள வந்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு எல்லாம் தமிழ் புக்காரு வாங்க வெளியே போயிடலான்ற ஒரு டோன்ல தான் வந்து இன்னும் பொது சமூகம் வந்து இருக்கு.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகருக்கான நுழைவுச் சீட்டு கேட் கவுண்டர் ஐந்து மற்றும் நான்கில் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்ப தமிழ்ல வாசிக்க வைக்கணும். தமிழ்ல இன்னும் இந்த போ இது போன்ற நவீன கதைகள், நவீன சிந்தனைகளோட சமகாலத்துல இருக்கிற பிரச்சனைகளை பேசுற fantasy கதைகள் இருக்குன்ட்டு தொடர்ச்சியா பல குரல்கள்ல வந்து பல வடிவங்களை நம்ம சொல்லிட்டே இருக்க வேண்டியிருக்கு.
For your kind information, dear book lovers, the entrance ticket is issued at gate counter number five and four.
அஹ் இங்க நம்ம நிறைய பேர் கூடி இருப்பது மகிழ்ச்சி. அதே போல இன்னும் பெருசா இந்த கூடல் வந்து இன்னும் பெருசா அந்த பெரிய அரங்குல எல்லா இடத்துலயும் பாதி, ஆஹ் ஒரு பெரிய கனவு என்னன்னா பாதி வந்து சிறார் அரங்கமா ஒரு நானூறு அந்த பக்கம் பெரியவங்களுக்கு, நானூறு இந்த பக்கம் சிறுவர்களுக்குன்ற ஒரு நிலைக்கு நாம வந்து விரைவில் போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். தலைவரோட வழிகாட்டுதெல்லாம் இருக்கும்போது நிச்சயமா அது நாங்க சாத்தியப்படுத்துவோம். நன்றி.
அடுத்ததாக பாலசாகித்ய புரஸ்கார விருது பெற்ற எழுத்தாளர் மு முருகேசன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் ஏகாதசி சொன்னது மாதிரி, விழியன் சொன்னது மாதிரி, ஒரு திருவிழா கூட்டத்துல வந்து குழந்தைகளுக்கு தான் எப்பவுமே நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். இன்றைக்கு தமிழில் வந்து குழந்தைகளுக்கான எழுத்துக்கான தேவையும் அதற்கான வெளிப்பாடு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. நண்பர்கள் சொன்னது மாதிரி இன்னைக்கு குழந்தைகளுக்காக பெரியவர்கள் எழுது, குறிப்பாக பெண்கள் எழுதுங்கிறத தாண்டி இன்னொரு விஷயமா குழந்தைகளே குழந்தைகள் இலக்கியத்தை எழுதுற ஒரு பொற்காலமா இன்றைய காலம் மலர்ந்திருக்கு. அதுல ஒரு பகுதியாக தான் தோழர் சர்மிளா அவர்கள் எழுதியிருக்கிறார் இந்த மந்திரச்சங்கும் பப்பி குட்டிங்கிற இந்த புத்தகம் வெளியா இருக்கு. இந்த புத்தகத்துல எனக்கு ஒரு சந்தோஷம்னா, இதுக்கு ஒரு முன்னுரை கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ஒரு முன்னுரை கொடுத்துட்டு ஒரு தனியா ஒரு மெயில் கூட, எப்பவுமே சில விமர்சனங்களை தனியா சொல்றது உண்டு. எனக்கு ரொம்ப என்ன பிடிச்சிருக்குன்னா, தோழர் இல்ல தோழர் அந்த விமர்சனங்களை நான் சரி செய்யறேன், எனக்கு டைம் இருக்குன்னு சொல்லி அதையும் கேட்டு அந்த புத்தகத்துல சரி பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா குழந்தைகளுக்காக எழுதும்போது சில விஷயங்களை ரொம்ப விடாப்பிடியெல்லாம் பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை, நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிலாம் ஒண்ணு இல்லை. ஏன்னா குழந்தைகள் உலகம் பலவாகப்பட்டது. அதை வந்து உணர்ந்தவங்களாக சர்மிளா இருக்காங்க. இந்த மூன்றாவது தொகுப்புல அடுத்த புத்தக கண்காட்சியில அவங்களோட இருபதாவது தொகுப்பையும் வெளியிடுற ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு அன்பாக வாழ்த்துகிறேன். நன்றி.
அடுத்ததாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் சைதை ஜே அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பா ஈரோடு வந்து குழந்தை இலக்கியத்துல வந்து ஒரு தனி கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலத்துல இருக்கு. இங்க சரிதா ஜோ, அப்புறம் ஷர்மிளா, இப்படி ரொம்ப முக்கியமான ஆளுமைகள், பெண் ஆளுமைகள் ஈரோடுல இருந்து வராங்க. ரொம்ப மகிழ்வான ஒரு பொழுது. நீங்க குழந்தைங்களை இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நிறைய குழந்தைங்கள்ட்ட வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து செல்போனை கையில கொடுத்துட்டு அப்புறம் மற்ற வேலைகளை அவங்க பார்த்துடுறாங்க. குழந்தைங்க அந்த செல்போனுக்குள்ளேயே அந்த ஒரு விரலை தள்ளி தள்ளி, நமக்கெல்லாம் பயமா இருக்கு செல்போன் ஆப்ரேட் பண்றதுக்கு. ஆனா குழந்தைங்க அவ்வளவு நுட்பமா வேகமா அந்த செல்போனை நகர்த்தி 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 தங்களுடைய நேரத்தை அப்படியே விழுங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இப்போ சர்மிளா தோழர் மாதிரி இந்த நூல்கள், இந்த குழந்தைகளுக்கான இலக்கியங்கள், அந்த செல்போனுக்கு பதிலாக இந்த குழந்தைகள் இலக்கியத்தை, இந்த புத்தகங்களை குழந்தைகள்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்றைக்கு அதிகமாகவே உருவாகி இருக்கு. அதுவும் அந்த புத்தகங்களுடைய வடிவமைப்பு, அதனுடைய வண்ண அட்டைகள், அல்லது உள்ள இருக்கக்கூடிய அதனுடைய படங்கள், இதெல்லாமே குழந்தைகளே ரொம்ப கவர்வதாக வடிவமைக்கப்பட்டு மிக சிறப்பாக வந்துட்டு இருக்கு. நாங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பா நம்ம ஐம்பத்தி ஒரு நூல்கள் இங்க இருக்கக்கூடிய சிற்றரங்கத்துல வந்து வெளியிட்டோம். அதோடு தொடர்ந்து இப்போ இந்த புக் ஃபார் சில்ட்ரன்ஸ் அரங்கத்துல வந்து நம்ம இந்த நூலை வெளியிடுறதுல ரொம்ப பெருமை கொள்றோம். இன்னும் வெகு காலத்தில் இப்ப நம்மளோடு இருக்கக்கூடிய தோழர் உதயசங்கர் குழந்தை இலக்கியத்துல மட்டுமல்ல, அவங்க தொடக்கத்துல வந்து பெரியவர்களுக்கான இலக்கியத்துல தொடங்கி இன்னைக்கு குழந்தைகள் இலக்கியத்துல அதிக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அதற்கான தனி அமைப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை மாதிரி அந்த அமைப்பும் தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் அமைப்பு கிளைகளை உருவாக்கி மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அந்த அளவுல இந்த சிறார் இலக்கியம் என்பது வந்து இன்னும் வரும் காலத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்குடன் எல்லா குழந்தைகளுடைய கைகளிலும் புத்தகங்களோடு, நீங்க செல்போனுக்கு பதிலாக புத்தகங்களோடு இருக்கக்கூடிய காட்சி நாம் காணக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அதற்கு தோழர் சர்மிளாவுடைய இந்த பங்களிப்பு மிக முக்கியமானது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் அவங்களை மனதார வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். மிக விரைவில் அடுத்த தொகுப்பு வருவதற்கான முயற்சியை அவங்க மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அடுத்ததாக சுவடு பதிப்பகத்தின் உரிமையாளர் நல்லூர் லிங்கம் அவர்கள் அவர் வாழ்த்தி பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். மந்திரச் சங்கும் பப்பிக் குட்டி ஷர்மிளா அவர்களுடைய நான்காவது புத்தகம், சிறுவர்களுக்கான நூல் இது மூன்றாவது புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. ஷர்மிளா அவர்கள் கல்லூரி பேராசிரியராக இருந்தாலும் சிறார்களுக்காக, ஏன்னா ஒரு கல்லூரி பேராசிரியர்கள் வந்து அவங்க டீல் பண்ற மாணவர்கள் வந்து அவர்களுடைய வயது கூடுதலானது. ஆனால் அவங்களுடைய படைப்புகள் பெரும்பான்மை குழந்தைகளுக்காக வந்திருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய நுழைவிடம் அமைப்பிலே அவர் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். அற்புதமான நூல் அறிமுக நிகழ்ச்சியில் இருக்கிறார். தொடர்ந்து சிறார்களுக்கான படைப்புகளை நிறைய நிறைய எழுதி இதை போன்ற பல்வேறு நூல்களை கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய நூறாவது புத்தகத்தை விரைவில் அவங்களோடு எதிர்பார்க்கிறோம். இன்று மூன்று என்பது விரைவில் நூறாக மாறட்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
அடுத்ததாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பரசு அவர்கள் சில வார்த்தைகள் பேசுகிறார்.
தோழர்களே, உண்மையிலே வந்து இந்த மாதிரியான குழந்தைகள் இலக்கியம் வந்து எங்க இருந்து வரணும், அதை இப்படி சரியாவே பேசியிருக்காரு விழியன். ஒரு குழந்தை தன்னுடைய பதின் பருவத்தை தொடர்வதற்கு முன்னாடி அதனோட நிறைய நெருக்கமா இருக்கிறது யாருனாக்கா, ஒன்று பள்ளி ஆசிரியர்கள், ரெண்டாவது வந்து பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களே வந்து பள்ளி ஆசிரியராக இருக்கும் பொழுது வந்து அந்த குழந்தைகளுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி இருக்கு. என்ன குழந்தைகளுடைய மனநிலையை பள்ளிக்கு போக வேற மாதிரி ஆயிடுது. ஆனா எப்பவுமே குழந்தைகள் எப்படி இருக்குனாக்கா, குழந்தைகள குழந்தைகளுக்கும் பெற்றோருக்குமான அந்த இடைவெளி இல்லாம குழந்தைகள் எப்படி நெருக்கமா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு தாயால் தான் உணர முடியும். இப்போ ஒரு பெண் வந்து குழந்தை இலக்கியம் எழுதுவதற்கும் உதயசங்கரோ இல்ல விழியனோ இல்ல முருகேஷ் எழுதுவதற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. ஏன்னா பெண் குழந்தைகள் குழந்தைகளோட நெருக்கமா இருப்பது அப்படிங்கிறது வந்து பொதுவாக குடும்பத்துல வந்து ஆணை விட பெண் தான். அப்போ அங்கிருந்து நிறைய குழந்தைகள் இலக்கியம் வருவது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் ஆஹ் சிறப்பு. அதுதான் வந்து இன்னைக்கு தேவையாகவும் இருக்குது. அந்த அடிப்படையில தோழர் சரிதா, தோழர் மூன்றாவதா குழந்தைகள் இலக்கியம் கொண்டு தோழர் ஈரோடு ஷர்மிளா, அதன் பிறகு நான்சி கோமகன், இப்படியான பெண்கள் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு பார்வையாக தெரியுது, நல்ல ஒரு முறையாகவும் இருக்குது. தமிழ் இளைஞர் சூழல குழந்தைகளுடைய இலக்கியத்தை நம்ம படிக்கிறோம்.
ஆக அந்த அடிப்படையில் தோழர் ஷர்மிளா அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த தொகுப்பு மந்திரச்சங்கும் பப்பி குட்டியும் இதை வந்து வெளியிடுறது வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி. எல்லாரும் சொன்ன மாதிரி தொடர்ந்து குழந்தை இலக்கியத்துல வந்து இன்னும் நிறைய புத்தகங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு வாழ்த்து முடிச்சுக்கிறேன்.
அடுத்ததாக நம்முடைய எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் கமலாலயன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்து பேசுவார். எல்லாருக்கும் சேர்த்து நீங்க மட்டும் தான்
அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். மகிழினி ஐஎஃப்எஸ் என்ற தன்னுடைய நாவலின் மூலம் குழந்தை இலக்கியத்திற்கு அறிமுகமான பேராசிரியர் ஷர்மிளா அவர்கள் ஒரு துடிப்பான ஒரு அதே சமயம் ஒரு பக ஒரு மெச்சூரிட்டி என்று சொல்கிறோம், ஒரு ஒரு பக்குவமான மனநிலையோடு குழந்தை இலக்கியத்திலே கால் பதித்திருக்கிறார். நேற்றைய தினம் இங்கே சிறார் இல சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தில் உரையாற்றிய போது இன்றைய சிறார் இலக்கியம் பற்றி உரையாற்றிய விஷ்ணுபுரம் சரவணன் ஒரு கருத்தை சொன்னார். அது உண்மையிலேயே எனக்கு நேற்று கேட்கும் போது மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. அதை இங்கேயும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர் சொன்னார், மகிழினி ஐஎஃப்எஸ் நாவலின் மூலம் அந்த நாவலை படிக்கிற போது அவர் எந்த இடத்திலும் ஒரு பரபரப்போ ஒரு அவசரமோ இல்லாமல் மிகுந்த நிதானத்துடன் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்திருக்கிறார். அந்த குழந்தையினுடைய அந்த மனமாற்றம், மகிழினி ஐஎஃப்எஸ் தன்னுடைய படிப்பை வனத்துறை சார்ந்து எப்படி அமைத்துக் கொண்டாள் என்பதை ஒவ்வொரு கட்டமாக அந்த ஆதிவாசி மக்களுடன் கிராமத்திலே போய் தங்கும் போது ஏற்படுகிற அந்த ஆரம்ப மனநிலை, பிறகு படிப்படியாக வளர்ந்து எப்படி முதிர்ச்சி அடைகிறது என்பதை நாவலில் அந்த இயல்பான போக்கிலே சொல்லி இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். உண்மையிலேயே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்த ஒரு ஒரு கருத்து அது. அதை இங்கே பதிவு செய்ய நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மந்திர சங்கும் பப்பிக்குட்டியும் நான் அந்த கதை தொகுப்புக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். என்னுடைய கருத்துக்களை அதிலே விரிவாகவே சொல்லியிருக்கிறேன். என்றாலும் ஒன்று இரண்டு விஷயங்களை இங்கே தொட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அதுல இந்த கல்யாணம், அனிதா போகிற கல்யாணத்தை பற்றிய ஒரு கதை. அதுல வந்து இந்த பெற்றோர் வந்து படித்தவர்கள் தான், நல்ல நடுத்தர வர்க்கத்திலே ப பணியிலே இருப்பவர்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த புதிய பாதையை, முற்போக்கான பாதையை காட்டுவதற்கு பதிலாக அவருடைய பெற்றோர்கள், பெற்றோருக்கு பெற்றோர்கள், முன்னோடிகள் காட்டிய அந்த பாதையிலேயே மீண்டும் நடந்து போவதை அந்த குழந்தைகளுக்கும் அதையே திணிக்க முற்படுகிறார். அப்படி திணிக்க முற்படும் போது இன்றைய தலைமுறை குழந்தைகள் அதை அவ்வளவு எளிதாக பழைய தலைமுறை போல ஏற்றுக்கொள்வதில்லை, கேள்விகளை எழுப்புகிறார்கள். காரணம், அவர்களுக்கு இன்று கிடைக்கிற கல்வி நவீன தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது, கேள்வி எழுப்ப கற்றுக் கொடுக்கிறது.
கேள்வி கேள், எதையுமே சந்தேகப்படு என்று சொல்லுகிறது. அந்த வகையிலே கேள்விகளை அந்த குழந்தை எழுப்பும் போது அப்பாவுக்கு முதலிலே கோபம் வருகிறது, அடிக்க பார்க்கிறார். என்றாலும் மகளின் மீது உள்ள பாசத்தால் பிறகு நிதானமாக யோசித்து அந்த குழந்தை த- சரியாகத்தானே கேட்கிறாள், நாம் தானே தவறாக திணிக்கிறோம், அவள் கேட்ட கேள்வியிலே என்ன தவறு இருக்கிறது என்று உணர்ந்து அவர் மெல்ல தானும் மாறுவதாக அந்த கதை அமைந்திருக்கிறது. அதே போல மரங்களை வளர்ப்பதிலே குழந்தைகளுக்கு இருக்கிற ஆர்வத்தை சொல்லுகிற ஒரு கதை. புளிய மரம் வீட்டிலே வைத்தால் அது ஆகாது, பேய் வந்து குடியேறும் என்ற நம்பிக்கை, மூட நம்பிக்கை அம்மா சொல்லுகிற போது அந்த பையன் அதை எதிர்த்து கேள்வி கேட்டு குழந்தையை அந்த குழந்தைக்கே உரிய பிடிவாதத்துடன் வெற்றி அடைகிறார். இப்படி ஒவ்வொரு கதையை பற்றியும் நாம் பேசலாம். அந்த அளவுக்கு சிறப்பான கதைகளை தந்திருக்கிற சர்மிளா அவர்களை மனமாற பாராட்டி வாழ்த்துகிறேன். தொடர்ந்து அவர் இத்தகைய அரிய படைப்புகளை தர வேண்டும். அவர் சொன்னது போல நிதானமாகவும் அதே சமயம் அழுத்தமாகவும் உறுதியாகவும் தன்னுடைய காலடிகளை பதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய பாரதி புத்தகாலயம் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் அமைப்புக்கு நன்றி கூறி என்னுடைய மூத்த முன்னோடி உதயசங்கர் அவர்களுக்கும் திரைப்பட கதாசிரியர் பாடலாசிரியர் ஏகாதசி அவர்களுக்கு நீண்ட நாள் நண்பர். ஆனால் நாங்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அந்த நிலத்தடி நீர் நெருங்கிய உறவு இருக்கிறது. அவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விஜய் அவர்கள் எப்பவுமே அவர் பேக், அதாவது பிஹைண்ட் the scene களப்பணியாளர், மேடைக்கு வருவார். ஆனால் ரொம்ப அபூர்வமாக தான் தட்டப்படுவார். பேச வேண்டியதை பேசிட்டு உடனே பின்னாடி போயிடுவார், மறுபடியும் பணியை தொடர்வார். அரிய ஒரு படை இருக்கிறது. அதுதான் இந்த புக்ஸ் ஃபார் சில்ட்ரன், சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம், முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் ஒரு இவ்வளவு வெற்றி நடை போடுவதற்கு அதுதான் அடிப்படையான காரணம். களப்பணியாளர்கள் இல்லாமல் இந்த அமைப்புகள் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க முடியாது. நண்பர் கவிப்பித்தன் அவர்கள் அருமையான நாவலாசிரியர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இறுதியாக மந்திரச்சங்கம் பப்பிக்குட்டியும் நூலை எழுதிய நூலாசிரியர் சர்மிளா அவர்கள் ஏற்புரையும் நன்றி உரையும் வழங்குவார்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆஹ் எங்கேயோ இருந்து எங்கேயோ பிறந்து என்னமோ பண்ணிட்டு இருந்தேன். இடையில வந்து திடீர்னு நிறைய வாசிக்க ஆரம்பிச்சதோட காரணத்தினால எழுத ஆரம்பிச்சேன். அதுவும் எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்கன்னா ரொம்ப தீராத ஒரு காதல் உண்டு எனக்கு. ஆஹ் அது இடையில எனக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை எனக்கு க- க- என் கல்யாணம் ஆன வாழ்க்கைக்கு அப்புறமா கொடுத்துச்சு.
பிறகு அது தொய்வில்லாம மறுபடியும் ரெண்டு குழந்தைங்க கொடுத்தது காரணமா புதுசு புதுசா கதைகள் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு நான் ஆளானதுனால வாசிக்க ஆரம்பிச்சேன். அதுவும் அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கப்போ நானே புதுசு புதுசா சொல்ல ஆரம்பிச்சேன். அதுதான் கதைகளா மாறுச்சு. அப்புறமா நான் நினைச்சேன், இது நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல நம்மளால பண்ண முடியுமான்னு யோசிக்கும் போதுதான் ஏன் நம்ம கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு தோணுதுனாலதான் நான் எழுத ஆரம்பிச்சேன். இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் என் மீது மிகுந்த அன்போடையும் கருண கரிசனத்தோடும் என்னை வந்து இருபது நூறு புத்தகங்கள் நீங்க எழுதணும் அப்படின்றத சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த அன்புக்காக தான் எல்லா உயிர்களுமே ஏங்கியும் காத்து நிக்குது. அந்த விதத்துல நான் ஒரு பெரிய பாக்கியசாலின்னு நினைக்கிறேன். நான் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பை என் தோழர்கள் எனக்கு நேரடியா கொடுக்கறது வந்து பெரும் ஊக்கமாக நான் நினைக்கிறேன். இது வந்து நான் தொடர்ந்து நிறைய எழுதணும் அப்படின்ற பெரிய உந்து சக்தியாகவும் எனக்கு இருக்கு. கண்டிப்பாக நான் எழுதுவேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏராளமான கதைகள் என்னோட முட்டி மோதி கொண்டுதான் இருக்கு. அது ஏதாவது ஒரு வழியில நம்ம தீர்த்தாகணும்னா அது எழுதிதான் தீர்க்கணும். அதனால கண்டிப்பாக நான் நிறைய எழுதுவேன் நிச்சயமா, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய இதயத்துடைய வாழ்த்தோட அதை கண்டிப்பா நான் செய்யறதுக்கான பெரும் உந்து சக்தியா நினைச்சு நான் வந்து இத ஒரு பெருமையா நினைக்கிறேன். இந்த தருணத்துல வந்திருந்து பாராட்டு சொன்ன அத்தனை தோழர்களுக்கும் என் நெஞ்சத்தோடைய அடிப்பகுதியிலிருந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் நான் நேர்ல கூட சொல்லல, எல்லாம் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் தான் போட்டேன். அதுக்கே அத்தனை பேரும் ஒருத்தர் கூட இதுல ஆப்சென்டே கிடையாது. அத்தனை பேரும் வந்திருக்கீங்க. என்ன கைமாறு செய்ய போற எழுதிதான் நான் தீர்க்கணும். கண்டிப்பாக எழுதி தீர்க்கிற அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி நான் இந்த நேரத்துல உரித்தாக்குறேன். எனக்காக என்னுடைய ஊர்ல இருந்து என் சித்தி வந்திருக்காங்க. இந்த நேரத்துல அவங்க சொல்லியே ஆகணும். ஏன்னா நான் தனியா வந்து வரக்கூடாதுன்றதுக்காக என் குழந்தைங்களை சமாளிச்சு என்னையும் சமாளிச்சு ரொம்ப கஷ்டத்தோட வந்து இருக்கிறாங்க.
உங்களை சமாளிக்கிறது தான் கஷ்டம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்ப பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எழுதுறதுக்கு வந்து ஒரு பெரிய உந்து சக்தினா எல்லா குழந்தைகளும் தான். எனக்கு என் குழந்தைகள் மட்டும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு பள்ளிக்கு பேசுறதுக்கு போறோம்னா அந்த குழந்தைங்க இந்த இடத்துல வந்து பேசும்போது அது அவ்வளவு கதைகள் அங்கிருந்து நம்ம பிறக்குது. அதனால நம்ம தேடி எங்கேயும் அலைய வேண்டாம். நம்ம கண் முன்னாடி அத்தனை கதைகளும் இருக்கு. எழுதுறதுக்கான நேரம் வரும்பொழுது எல்லாமே அது படைப்புகளாக மாறும் அப்படின்னு எந்த சந்தேகம் கிடையாது. அதனால இங்க வந்திருந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிட்டு எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அன்பான நண்பர்களே, எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் தொடர்ச்சியாக குழந்தைகளுக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குழந்தைகளுக்கு கதை சொல்வது எப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே பெற்றோருக்காக ஒரு புத்தகம் ஒன்று போட்டிருக்காரு. இப்ப அடுத்ததா குழந்தை வளர்ப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை, அதன் நுட்பங்களை பற்றி பேசுவதற்காக இந்த புத்தக கண்காட்சிக்காக ஒரு புத்தகம் வெளிவந்திருக்கு. குழந்தைகளுக்கு மரியாதை, சில கேள்விகளும் சில கோணங்களும் அப்படின்னு இந்த புத்தகத்தின் தலைப்பு. இந்த நூலை அண்ணன் உதயசங்கர் வெளியிட தோழர் கமலாலயன் பெற்றுக் கொள்வார்.
இந்த ஓரம் கீழே பாருங்க.
இங்க வந்து
வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சு வந்துருச்சு.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு அனைத்து
ஷர் ஷர்மிளாவும் சேர்ந்து வெளியிட்ட பிறகு
ஆமா, முதல் பிரதி தோழர் தோழர் இரண்டாவது பிரதி தங்கை சர்மிளா.
கவுண்டர்களிலும் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கினுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க எல்லாரும் வச்சு
For your kind information, dear book lovers, the
அது என்னன்னா
Sharmi Sharmi
இரண்டாவது பிரதியை Sharmila அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
entrance ticket is issued in all the counters.
பெங்களூரை சேர்ந்த கதை சொல்லி.
ஆமா
ஆமா,
அவங்க எழுத்தாளர், இவங்க வந்து கதை சொல்லி.
அப்படியே எல்லாருமே நின்று ஒரு ஆமா.
சரவணன் கையில் கொடுங்க உடனே.
அவர் எழுத்தாளர்.
ஆமா,
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு
இவங்க கையில, சர்மி கையில.
எங்க ஒண்ணு இருக்கா?
வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு அனைத்து கவுண்டர்களிலும் வழங்கப்படுகிறது.
நான் ஆ வச்சு வச்சு
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கினுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர் ரெடி.
நன்றி உரையை சரவணன் வழங்குவார்.
ஆமா, ஏற்புரை.
ஏற்புரை ஏற்புரை.
இது இந்த கட்டுரைகள் வந்து அரும்பு இதழில் வந்த தொடர்ச்சியாக வந்த கட்டுரைகள். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஜெயராணிக்கு நன்றி. இந்த புத்தகத்தை உருவாக்கிய தோழர் நாகராஜன் தோழர், காலத்தீவுல இருந்த நண்பர்களுக்கு நன்றி. வந்திருந்த எல்லோருக்குமே நன்றி. நூலை வெளியிட்ட ஒரே சங்க தோழரும் பெற்றுக்கொண்ட கமலாவேந்தன் தங்கை ஷர்மிக்கு நன்றி.
நன்றி.
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய, மிக நீண்ட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அண்ணன் பாலபாரதிக்கு நன்றி.
இந்த புத்தகத்தை எழுதுன எனக்கு நன்றி.
நிகழ்ச்சியின் காரணமான விழியனுக்கு நன்றி சொல்லல.
ஆமா
எனக்கான என்று சொல்லிக்கிறேன்.
நிகழ்ச்சி காரணமான விழியனுக்கு நன்றி.
விழியனுக்கு நன்றி.
ஆமா, இந்த பெரும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த ஏற்பாடு செய்த வெளியெடுக்கும் நன்றி.
நன்றி. எல்லாம் கேட்டு கேட்டு வாங்குனீங்களாப்பா?
இந்த புத்தகத்தை எழுதுன எனக்கு நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.